ராமபிரான் பெருமையை மையோ மரகதமோ மறிகடலோ என்று ஐயோ என்று அழகை வியந்து வியந்து பாடிய கம்பனுடைய பெருமையை இன்றைக்கு பேசப் போகின்றோம். எழுதப்பட்டவனுக்கு ஒரு சிறப்பு என்றால் அது kambaramayanam தான். அதனால்தான் இன்றைக்கும் தமிழகம் முழுக்க, ஏன் உலகம் முழுக்க கம்பர் கழகம், கம்பன் கழகம் என்று கொண்டாடி வருகின்றோம், கொண்டாடி வருகின்றோம். முதல் முதலில் உலகத்தில் படைத்தவனுக்கான படைப்பு கடவுளை கொண்டாடுவது நம்முடைய தமிழகத்தில். எல்லோரும் உங்களுடைய அன்றாட பணிகளை துவங்குவதற்கு முன்பு திருநாமத்தையும் திருமண்ணையும் இட்டுக்கொண்டு இறைவனுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டு ஆயத்தமாகி கொண்டிருக்கக்கூடிய இந்த நல்ல வேளையில் செவிக்கு சிறிது இன்பமாக உணவை தரப்போகின்றோம். வயிற்றுக்கு தரக்கூடிய உணவை காட்டிலும் செவிக்கு உணவு ரொம்ப முக்கியம். பொதுவாக கம்பனுடைய மேன்மை, கம்பனுடைய அறம், ராமனுடைய சிறப்பு, ராவணனுடைய வீரம், கண்ணகியின் சிறப்பு, பாஞ்சாலியின் பெருமை என்று பல்வேறு செய்திகளை பார்த்து வருவோம் ஒவ்வொரு நாளும். ஆனால் பத்து நாளைக்கு ஒரு முறையாவது நான் கம்பனிடத்திலே ஆழங்கால் பட்டு அனுமனை பற்றி, ராமனை பற்றி, வீடணனை பற்றி, கும்பகர்ணனை பற்றி, சீதையை பற்றி, இப்படி அதை மட்டுமே சிந்தித்து வரக்கூடிய பாத்திரத்தின் படைப்பை பற்றி சிந்தித்த நாம் படைத்த நாயகனை பற்றி சிந்திப்பது இல்லை. அதனால்தான் இன்றைக்கு நேயர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இந்த கம்பராமாயண காவியத்தை படைத்த எழுத்தாணி கொண்டு எழுதாமல் அந்த தூரிகையில் இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கெல்லாம் மைவண்ணத்து அரக்கி போரி மலைவண்ணத்து அண்ணலே உன் கைவண்ணம் அங்கு கண்டேன் கால்வண்ணம் எங்கு கண்டேன்னு ராமபிரான் பெருமையை மையோ மரகதமோ மறிகடலோ என்று ஐயோ என்று அழகை வியந்து வியந்து பாடிய கம்பனுடைய பெருமையை இன்றைக்கு பேசப் போகின்றோம். யார் அவன்? கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் என்பார்கள். இதுவரை தமிழ் சான்றோர் உலகில் எழுதிய கதாநாயகனுக்கு பெருமை உண்டு, கதாநாயகியா இப்போ ராமனுக்கும் சீதைக்கும் பெருமை உண்டு. சிலப்பதிகாரம் என்றால் கண்ணகிக்கும் கோவலனுக்கும் இடமுண்டு. பாரதம் என்றால் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் கர்ணனுக்கும். ஆனால் எழுதப்பட்டவனுக்கு ஒரு சிறப்பு என்றால் அது kambaramayanam தான். அதனால்தான் இன்றைக்கும் தமிழகம் முழுக்க, ஏன் உலகம் முழுக்க கம்பர் கழகம், கம்பன் கழகம் என்று கொண்டாடி வருகின்றோம், கொண்டாடி வருகின்றோம். முதல் முதலில் உலகத்தில் படைத்தவனுக்கான படைப்பு கடவுளை கொண்டாடுவது நம்முடைய தமிழகத்தில். எப்பேற்பட்டவன்? முண்டாசு கவிஞன் பாரதி சொல்கின்றான், கல்வி சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு. யாமறிந்த புலவனிலே கம்பனைப் போல் வள்ளுவன் போல் இளங்கோ போல் பூமிதனில் யாங்கனுமே கண்டதில்லை. உண்மை வெறும் புகழ்ச்சி அல்ல. இந்த கம்பனுக்கு ஏன் முதல் பாத்திரமாக முதல் இடத்தை பாரதி தந்தான்? அவன் பிறந்ததினால் இந்த தமிழ்நாடு உய்விட்டது என்றால் அவனுடைய எழுத்து ஓவியம். நாம் இன்றைக்கு ராமனை தெய்வமாக, அனுமனை தெய்வமாக, ஜடாயுவை தெய்வமாக வணங்குகின்றோமே, அப்படி பாத்திர படைப்புகளை எப்படி உயர்ந்து நிற்கின்றான். அவருக்கு ஒரு சான்று, பொதுவாக போர்க்கள காட்சியில் எதிரி நிராயுத பாணியாய் நின்றால் அவனை வீழ்த்துவதற்கு வசதி என்று வீழ்த்துவோம். நீங்கள் பாரதம் படித்தவர்களுக்கு, பகவத்கீதை படித்தவர்களுக்கு தெரியும். ஆனால் பத்து தலை ராவணன் ஒத்தத்தலை ராமனிடத்தில் ஆயுதங்களெல்லாம் இழந்து பூளைக்காற்றில் பூக்கள் பறந்ததைப் போல எல்லாவற்றையும் துறந்து நிற்கின்றான். அப்போது அம்புபானம் விட்டு அடிக்க வேண்டிய ராமன், ராவணா எல்லாவற்றையும் இழந்து நிராயுத பாணியாய் நிற்கிறாய், போ போ, போருக்கு இன்று போய் நாளை வா, இன்று போய் நாளை வா. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் திருந்துவதற்கு ஒரு வாய்ப்பை தருகின்றான். போர்க்களத்தில் கூட எதிரியை மன்னிக்கக்கூடிய பாங்கு பாரதத்தில் காட்டிலும் மற்ற தமிழ் இலக்கியங்களை காட்டிலும் ராமாயணத்தில் தான் உண்டு. அதுதான் கம்பன் படை. சார், எதிர்கட்சியிலே இருக்கக்கூடிய வீடணன் வந்து அடைக்கலமாகி பல்வேறு சமயத்தில் வெற்றி பெறுகின்றான். அதை ஒப்புக்கொள்கின்றான் எதிர்நிலை பாத்திரத்தை ஏற்றுக்கொண்டு. ஆடவர் திலக நின்னால் அன்று புகழ் அனுமன் எனும் சேடனால் அன்று வேறொரு தெய்வத்தின் சிறப்பும் அன்று இது வீடணன் தந்த வெற்றி சொன்னது ராமச்சந்திரமூர்த்தி. ஏன் தசரத சக்கரவர்த்தி பட்டாபிஷேகம் முடிச்சு விண்ணுலகத்திலேருந்து வரார். என்ன வரம்னு கேட்கிறார் ராமன்ட்ட. நீ என்னுடைய தாயாகிய கைகேயையும் எனக்கு பின் பிறந்த பரதனையும் மகனல்ல மனைவி அல்ல என்று ஒதுக்கினாயே, அவர்களை மீண்டும் ஏற்றுக்கொள் என்கின்ற ஒரு பாத்திர படைப்பை வைக்கின்றான். அடுத்து வாலி சொல்கின்றான், தேவியை பிரிந்த பின்னை திகைத்தனை போலும் செய்கை என்று ராமனை பார்த்து பேசிய வாலியை தம்பி மனைவியை அபகரித்து நினைத்தது குரங்கு வாலி, பரம்பொருள் என்று தெரிந்தும் நியாயம் பேசியது மனித வாலி, பிறகு யாரால் இறப்போ அவனுக்கே அடைக்கலம் தாய் என்று சுக்ரீவனுக்கு இறங்கி இறஞ்சிய போது அவர் தெய்வ வாலி என்று வாலி மோட்ச கதையை பதிவு செய்கின்றார். இன்னும் ஒரு ஜடாயு என்கின்ற சிறு பாத்திரத்திற்கு தசரதனுக்கே கிடைக்காத ஈமக்காரியத்தை ராமன் செய்வதாக காட்டுகின்ற போது கம்பனை இப்படிதான் நான் சிந்தித்து பார்க்கின்றேன். காலமெனும் ஆழியிலும் காற்றுமலை ஊடியிலும் சாகாது கம்பனவன் பாட்டு, அது தலைமுறைக்கு எழுதி வைத்த சீட்டு. கம்பனை பின்பற்றுவோம். நாளெல்லாம் ஆனந்தம். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.